ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சிறப்புக்குரிய நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூறாவுக்கு பல சிறப்புகள் சொல்லப்பட்டுள்ளது. இந்த சூறாவை நம்ம 3 முறை ஓதுவதே நமக்கு இந்த நாளுடைய எல்லாவித பிரத்யேக நன்மைகளும் பெற்றுத்தரக்கூடிய சூறா தான் இந்த சூறா. அந்த சூறாவை தான் பார்க்க போகிறோம். அந்த சூறாவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அதை பற்றி வந்திருக்கக்கூடிய அறிவிப்புகள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதுறான். எழுதும் போது என்ன ஆகுதுன்னா, வானமும் பூமியும் படைக்கப்படுவதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி எழுதும் போது அதை மலக்குமார்கள் கேட்குறாங்க. மலக்குமார்கள் கேட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த சூறாவை கேட்ட உடனே அவர்கள் வாழ்த்த ஆரம்பிச்சுறாங்க. எப்படி வாழ்த்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த சமுதாயத்துக்காக இந்த சூறா இறக்கப்படுதோ அந்த சமுதாயத்தின் மீது அல்லாஹுடைய நற்செய்தி உண்டாகட்டும். எந்த சமுதாயத்துக்காக எந்த சமுதாயம் இந்த சூறாவை செவித்தாழ்த்தி கேட்குறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய நற்செய்தி உண்டாகட்டும். எந்த சமுதாயம் இந்த சூறாவை கண் கொண்டு பார்க்குறாங்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். எந்த சமுதாயம் இந்த சூறாவை வந்து பின்பற்றாங்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா சொல்லி அவங்களுக்காக நல்ல செய்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. சுபஹானல்லாஹ், மலக்குமார்கள் வாழ்த்தின சூறாவாக இந்த சூறா இருக்கு. இன்னும் இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு எதை எதிர்பார்த்தாலும் அது கிடைக்கும்னு சொல்லிட்டு வாழ்த்தப்படுது. அந்த சூறா தான் நமக்கு குரான்ல இருக்கக்கூடிய இதயமான சூறாவான சூரா யாசின். குரானுடைய இதயமே சூரா யாசின் தான். அந்த யாசின் சூறாவை தான் மலக்குமார்கள் அப்படி போற்றியிருக்காங்க. அல்லாஹு வந்து எல்லாத்தையுமே எல்லா சமுதாயத்துக்கும் இறக்கல, ஒவ்வொன்றையும் அல்லாஹ் ஒவ்வொரு சமுதாயத்துக்கு இறக்கியிருக்கான். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கு தான் வந்து என்ன பண்ணுறான்னா குரானை இறக்குறான். அந்த குரானில் தான் என்ன இருக்குது, இந்த ஒரு சூறா இருக்குது. அதுவும் இந்த சூறா தான் இதயம்னு வேற சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது எவ்வளோ முக்கியமான சூறாவாக இருக்கும்னு நினச்சிக்கோங்க. இதில் நிறைய நிகழ்வுகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான நிகழ்வுகள் என்னென்னா, மறுமை நாளில் நல்லடியார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. சொர்க்கத்துக்கு போய் சொர்க்கத்தில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன பண்ணுவான், வந்து அவர்களுக்கு காட்சி அளிப்பானாமா. சுபஹானல்லாஹ். அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மலக்குமார்கள் சொல்லுவாங்க, சலாமுன் கௌலம் மிர்ரபுர் ரஹீம், சாந்தி உண்டாவதாக அருள்மிகு ரப்பின் புறத்திலிருந்துன்னு சொல்லுவாங்களாமா. அந்த ஒரு ஆயத்தை அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், இந்த சூறால தான் வச்சிருக்கான். மறுமையில சொர்க்கவாசிகளை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து. அப்போ இந்த சூறாக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு இருந்தால் இந்த ஆயத்தை அல்லாஹ் இந்த சூறால வச்சிருப்பான்னு சொல்லிட்டு பாருங்க. அதனால தான் இதை வந்து இதயம்னு வந்து சொல்லப்படுது. இன்னும் இந்த சூறாவை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த சூறா ஓதுறவங்க காலையில ஓதுனா மாலைக்குள்ள அவங்க தேவை நிறைவேற்றப்படும், மாலையில ஓதுனா காலைக்குள்ள அவங்களுடைய தேவை நிறைவேற்றப்படும். இன்னும் காலையில ஓதிட்டோம்னா அந்த மாலை வரையும் அவங்களுக்கு தேவையான ஆரோக்கியம், பாதுகாப்பு, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இதில் இருக்காம. அதே மாதிரி மாலையில் ஓதுனா காலை வரையும் ஆரோக்கியம், பாதுகாப்பு, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இந்த சூறா கொடுக்கும். ஒரு நாளுடைய சூரியன் உதயமாகும் போதும் சூரியன் அஸ்தமனமாகும் போதும் இதை ஓதுவது வளமையாக்குவது ரொம்ப சிறப்பாக இருக்குமாமா. அதே போல் ஒரு தேவை நிறைவேறுவதற்காக இந்த சூறாவை நீங்கள் 3 முறை ஓதுனா அந்த தேவை நீங்கள் 3வது முறை ஓதும் போதே அல்லாஹுடைய கிருபையை கொண்டு உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிச்சிருமாமா. எல்லா எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு சூறாவுக்கு இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இன்னும் இந்த சூறாவை வந்து பார்த்தீங்கன்னா பல தேவைகளுக்காக ஓதுறாங்க, நிறைய விஷயங்களுக்காக வஜிஃபாவாக ஓதுறாங்க. திருமணம் நடப்பதற்காக 40 நாட்கள் நியத்து வச்சு ஓதுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முறைகள்லாம் இருக்குது. தினமும் 7 முறைன்னு சொல்லிட்டு 7 நாளைக்கு ஓதுவாங்க. இந்த மாதிரி பல வஜிஃபாக்களில் ஆலிம்கள் வந்து யாசின் சூறாவை பிரித்து பிரித்து ஓத சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து முபீன் முபீன்னு சொல்லிட்டு முடியும், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரித்து ஓதுவாங்க. இந்த மாதிரி வகை வகையாக வந்து அதிகமான வஜிஃபாக்கள் இருக்கக்கூடிய சூறால வந்து ஒன்றாக யாசின் சூறா இருந்துட்டு இருக்கு. நம்ம வந்து பல வஜிஃபாக்கள் பார்ப்பதை விடவும் இப்படி நம்ம 3 முறை ஆரம்பத்தில் ஆரம்ப நாட்களில் ஓதி வச்சாவே ஒரு வருஷமே ஆரம்பிக்க போகுது. இன்னைக்கு முஹரம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்துருச்சு. முஹரம் பிறந்துருச்சுனாவே நமக்கு நியூ இயர் வந்துருச்சுன்னு அர்த்தம். எப்படி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜனவரி ஒரு நியூ இயராக இருக்குமோ அந்த மாதிரி வந்து முஹரமும் ஒரு நியூ இயர், ஒரு புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த புது வருஷத்தவே நம்ம ஆரம்பிக்கும் போது யாசின் சூறாவை ஓதுனீங்கன்னா குறைந்தது ஒரு முறை ஓதலாம். முடிஞ்சவங்க என்ன பண்ணலாம், 3 முறை ஓதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். 3 முறை ஓதி இந்த வருடம் முழுவதுமே நமக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் துவா செய்து கொண்டால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு இந்த யாசின் ஓதுனதின் காரணமாக பரக்கத்திற்கும் ரஹ்மத்திற்கும் ஆரோக்கியம் இருக்கும், தேவைகள் நிறைவேற்றப்படும், ஒரு நிம்மதி இருக்கும். நமக்கு அல்லாஹுடைய நற்செய்திகள் கொடுக்கப்பட்ட சூறாவை ஓதுவதனால நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எல்லா வித நற்செய்தியும் இந்த நாளில் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சுபஹானல்லாஹ், அவ்வளோ சிறப்பான சூறா தான் இந்த யாசின் சூறா. ரொம்ப சிறுசு தான், 80 கிட்டத்தட்ட தான் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா வசனங்களே இருக்கும். அதனால இந்த சூறாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஓத தெரியாட்டினா கூட கிராத் போட்டு கேளுங்க. கிராத் போட்டிங்கனாவே உங்களுக்கு என்ன ஆகும், அவங்களே ஓதி போட்டிருப்பாங்க. நம்ம காதில் கேட்குறதும் ஓதிய நன்மை தான் கிடைக்கும். அதனால் இன்னைக்கு முடியறதுக்குள்ளே இந்த சூறாவை ஓதி வைங்க. வருஷம் முழுவதும் இதனுடைய பரக்கத்தால் நீங்கள் எல்லா வித சிறப்பையுமே பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.